கணேசா, புகை சூப்பரா இருக்குல்ல?
அண்ணே ஆமாண்ணே. அட நாராயணா,
என்னன்னா வண்டி திடீர்னு ஓரம் கட்டிட்டேன், என்னாச்சு?
எதிர்த்தாப்புல கொசுவுக்கு புகை போட்டுன்னு வராடி.
கார்பரேஷன் காரங்கிறது சரியா தான் இருக்கு. நாட்டு நடப்புக்கு இவா நடந்துக்கிறதுக்கு சம்பந்தமே இருக்கிறது இல்ல.
என்னடி சொல்ற?
பின்ன இந்த வேகாத வெய்ய காலத்துல எங்கன்னா கொசு இருக்கு? மழை காலத்துல மருந்து அடிச்சாலாவது பிரயோஜனமா இருக்கும். இப்படி காசு போட்டு கரியாக்கிட்டு இருக்காளே.
கரியாக்கலடி, புகையாவே ஆக்கின்னு இருக்கா.
நல்லா பாத்துக்குங்கடா. இவர் தான் ஜட்ஜு சதாசிவம். தினமும் காலையில இந்த வழியா தான் ஜாக்கிங் போவார். நாளைக்கு விடிய காலையில நாம இவரை கடத்துறோம். Okay?
Okay Good morning sir.
Good morning. Paper வந்தா வாங்கி வச்சுருங்க.
Okay sir.
நான் போய் பால் வாங்கிட்டு வரேன்டி.
Good morning Sada.
Morning.
எந்த குருவாயூரப்பா, நீ தன்னே என்ன ரட்சிக்கணும்.
காலையில எப்பவும் போல ஜாக்கிங் போனாருங்க. 10 மணி வரைக்கும் திரும்பி வரலன்னதும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தோம். என்ன ஆனாருன்னே தெரியலங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், ஜட்ஜு சதாசிவத்தை யாராவது கடத்திட்டு போய் கொலைகளை பண்ணிருப்பாங்களா?
ஐயே, ஒருத்தர் காணாத போயெங்கில் இம்மீடியட் ஆயிட்டு கடத்தல் கொலை அது இது எந்த இது? நீங்களுக்கு பரபரப்பாயிட்டு நியூஸ் வேண்டுங்கள். இன்னும் 24 ஹவர்ஸ் கழிச்சு என்ன மீட் செய்யார். ஆ ஜட்ஜை கண்டுபிடிச்சாச்சு, நான் நியூஸ் கொடுக்கான். சரியாலே?
ஏய் இறங்குடா, வாடா, போடா.
எங்கடா? எந்த கடை?
இதுக்குள்ளதான் சார்.
ம்,
போடா.
சார், என்ன சார் விஷயம்?
யார் யா நீ?
நான் இந்த கடை மேனேஜர்.
நாங்கள் சிபிலேருந்து வரோம். போன மாதம் கோயம்புத்தூர்ல கொள்ளடிச்ச 1.5 கோடி மதிப்புள்ள நகையை இங்கே தான் வித்ததா அவன் வாக்குமூலம் கொடுத்துருக்கான்.
சார்
அதான் கடை செக் பண்ண வந்திருக்கோம்.
சார், நாங்க அந்த மாதிரி ஆளுங்க கிடையாது. 40 வருஷமா கடையை நடத்திக்கிட்டு இருக்கோம். பழைய நகைங்களையே.
Shut up!
Sir, கொஞ்சம் நிதானமா.
Stop it! இந்த சிபிஐ வெற்றி செல்வனை கேனப்ப நினைச்சியா? ராத்திரி பகலா தெரு தெருவா அலைஞ்சவனை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தா கதையை அளக்கிற. ராஜேந்திரன், கடையை செக் பண்ணியா?
சார் சார் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா எங்க முதலாளி வந்துருவாரு.
சர்ச்! எப்பயா வருவாரு? எப்ப வருவாரு? அவர் நல்லா அதுன்னு பார்த்து வர வரைக்கும் நான் உட்கார்ந்து இருக்கணுமா?
எக்ஸ்கியூஸ் மீ சார், எங்க முதலாளிக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். ஆனா அவர் எப்ப வர்றாரோ அதுதான் நமக்கெல்லாம் நல்ல நேரம். இப்ப வந்துருவார் பாருங்க. வணக்கம் ஐயா.
அவர் சிபிஐ வெற்றி செல்வனா எவனோ கொள்ளையடிச்ச நகை நம்ம கடையில் வித்ததா வாக்குமூலம் கொடுத்துருக்கானா, அதை பத்தி விசாரிக்க வந்திருக்காரு.
வெற்றிய உள்ள வர சொல்லுங்க.
சார், உங்களை உள்ள வர சொன்னாங்க.
வாங்க வாங்க, வணக்கம், உட்காருங்க.
ஏய், நானும் உட்காந்து விருந்து சாப்பிட வரல, கடையை பூட்டி சீல் வைக்க வந்திருக்கேன்.
அப்படி சொல்லி 5 லட்சமோ 10 லட்சமோ லஞ்சம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்க.
ஏய், இந்த சிபிஐ வெற்றி செல்வனை யாருன்னு நினைச்சேன்?
வண்ணாரப்பேட்டை கபாலின்னு நினைச்சேன். என்ன உன்னோட ஒரிஜினல் பேரை சொல்றேன்னு பாக்குறியா? என்னோட ஒரிஜினலை பாக்குறியா?
Kasi Viswanathan, Central Bureau of Investigation, சிபிஐயா?
Original CBI. நானும் உன்னை பிடிக்கிறதுக்காக 6 மாசமா கடை கடையா வேஷம் போட்டு அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் நாம சந்திச்சிருக்கோம். போலாமா?
ஏய் டேய், என்ன சார் ஆச்சு? உள்ள சிபிஐ ஆபீசர் இருக்காங்க. ஐயோ, வாங்கடா.
டேய், சீக்கிரம் ஓடுடா, ஓடு, சீக்கிரம் உள்ள போ.
டேய், என்னாச்சுன்னு பாருங்கடா.
கரண்ட் கட் ஆயிடுச்சுனா.
ஷிட்!
கடவுள் பாவத்தை தொலைக்கிறதுக்காக காசியை படைச்சான். உன்ன மாதிரி பாவிகளை அழிக்கிறதுக்கு இந்த காசி விஸ்வநாதனை படைச்சிருக்கான்.
என்னுடைய தந்தை நீதிபதி சதாசிவம் காணாமல் போய் இன்றோடு 60 நாட்கள் ஆகிறது. இதுவரை போலீசாரால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே அதை கண்டித்து நான் தீக்குளி.
Silence, silence, silence.
நீதிபதி சதாசிவம் காணாமல் போன வழக்கில் போலீசாரின் நடவடிக்கைகளில் திருப்தி இல்லாததால் இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்கும்படி இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. அப்பா, என் வண்டியை ஓரமா இறக்கி sir.
എന്താ പെരിയ CBI
வர வழியில வண்டி ரிப்பேர் ஆகி டெட் பாடி ஆயிடுச்சு. அதனால மீன் பாடி வண்டியில அள்ளி போட்டு வந்துட்டேன்.
ഇത് എന്താ അത്?
அதாகப்பட்டது ஜட்ஜி சதாசிவம் காணாம போன வழக்கில் புதிதாக புலன் விசாரணை செய்ய வரும் எங்கள் அண்ணா சொக்க தங்கம்.
ഏ
இப்படிலாம் பேசி பொன்னாட போத்தனா தான் சார் நம்ம ப்ரொமோஷனை கரெக்ட் பண்ண முடியும்.
ഇവിടെ വാ. ഇത് എന്താ അറിയില്ല?
சார், 3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க நம்ம ஆபீஸ் வந்தப்போ நாங்களாம் கலெக்ஷன் பண்ணி போட்டோமே, அந்த சால்வே இது எப்படி சார் புதுசாவே வச்சிருக்கீங்க?
അതെ, ഇത് വേറെ എന്താ ചെയ്യും? കുളിച്ചിട്ട് തലതോട്ടലാങ്കിൽ ഈറ ഉറിஞ்சிട്ടില്ല.
ஓ
കുളിருக்கு പോത്തലാങ്കിൽ കാലുക്കും തലയ്ക്ക് എട്ടാൻ പാടില്ല. കുഴந்தைகளுக்கு ட்ரெஸ் தைக்கலாങ്കിൽ കരകാട്ടക്കാരിമാരുണ്ടെന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ട്.
சார், உங்களை மாதிரி ஒரு சால்வை வச்சிருக்கிறவங்களுக்கு தான் ப்ராப்ளம். 100 200 சால்வை வச்சிருக்காங்களே, அவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா? அப்படியே மடிச்சு இஸ்திரி போட்டு ஜவுளி கடையில் கொடுத்து காசு வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ഏ ഇതെന്താ ബിസിനസ്സോ? ഒരു പെരിയ ആളെ பார்க்குമ്പോ ஒரு புஸ்தகம் வாங்கி கொடுக்கும். സമയം കിട്ടപ്പോ ആള് പഠിച്ചെങ്കിൽ അറിവ് വളരും, കൊടുത്ത ആളുടെ ஞாபகம் വരും. പുസ്തകം ഒരു വലിയ സ്നേഹിതൻ ഷേക്സ്പിയർ പറഞ്ഞു, അറിയോ?
சார், நீங்க தத்து புத்துன்னு தமிழ் பேசினாலும் ஒரு அருமையான தத்துவத்தை சொல்லி என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்க. நான் உடனே ஆபீசர் வரதுக்குள்ள சைக்கிள் கேப்ல வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
എന്റെ ഭഗവാനെ, ഈ നായർ இந்த ஒரு ஆளை திருத்தி അല്ലേ?
சிபிஐ கிளம்பிட்டான்.
சிபிஐ என்னோட ஏரியாவை கிராஸ் பண்ணிட்டான்.